SPOKEN ENGLISH நாற்பத்து நான்கு மாதிரி வாக்கியங்களில் பே சும் பயிற்சி இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று பாடங்களின் பிடிஎஃப் இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. இது முப்பத்து மூன்றாவது வரி சி வார்த்தைகளில் he, she, it E T C ஒருமையில். எதிர்மறைகே wheel isn't he coming தொடங்கி பே இண்டும். உதாரணங்கள். Isn't he coming? அவன் வந்து கொண்டு இல்லையா? Isn't she coming? அவள் வந்து கொண்டு இல்லையா? Isn't it coming? அது வந்து கொண்டு இல்லையா? Isn't Raja coming? ராஜா வந்து கொண்டு இல்லையா? Isn't Rani coming? ராணி வந்து கொண்டு இல்லையா? விகளின் பதில் Isn't he coming? வாய்ப்பாடில் நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால் இந்த வரியில் பே ச தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். அவன் நலமாக இல்லையா? அவள் சந்தோஷமாக இல்லையா? அது ஆபீஸில் இல்லையா? டாக்டர் வீட்டில் இல்லையா? பையன் தோட்டத்தில் இல்லையா? இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. பல தடவைகள் கேட்டு படித்து பதில் சொன்னால் தான் இன்று முதல் இந்த வாய்ப்பாடில் இங்கிலீஸ்ல பேச முடியும். அதனால் மறுபடியும் படிங்க. SPOKEN ENGLISH நாற்பத்து நான்கு மாதிரி வாக்கியங்களில் பே சும் பயிற்சி இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று பாடங்களின் பிடிஎஃப் இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. இது முப்பத்து மூன்றாவது வரி சி வார்த்தைகளில் he, she, it E T C ஒருமையில். எதிர்மறைகே wheel isn't he coming தொடங்கி பே இண்டும். உதாரணங்கள். Isn't he coming? அவன் வந்து கொண்டு இல்லையா? Isn't she coming? அவள் வந்து கொண்டு இல்லையா? Isn't it coming? அது வந்து கொண்டு இல்லையா? Isn't Raja coming? ராஜா வந்து கொண்டு இல்லையா? Isn't Rani coming? ராணி வந்து கொண்டு இல்லையா? விகளின் பதில் Isn't he coming? வாய்ப்பாடில் நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால் இந்த வரியில் பே ச தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். அவன் நலமாக இல்லையா? அவள் சந்தோஷமாக இல்லையா? அது ஆபீஸில் இல்லையா? டாக்டர் வீட்டில் இல்லையா? பையன் தோட்டத்தில் இல்லையா? இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. பல தடவைகள் கேட்டு படித்து.